நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சென்டர் மீடியத்தில் கண்டெய்னர் லாரி மோதி விபத்து. ஐந்து கிரேன் வாகனங்களை வரவழைத்து நான்கு மணி நேரமாக நடைபெற்ற மீட்பு பணி. டிரைவர் தூக்க கலக்கத்தில் மோதினாரா அல்லது டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதா என்று போலீசார் விசாரணை. வந்தவாசி பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பன். இவர் தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் டிரெய்லர் லாரியில் டிரைவராக வேலை செய்து வருகிறார். அதிகாலை ஆண்டாள்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய யார்டில் இருந்து இரண்டு நாற்பது பிட் கண்டெய்னரில் லோடு ஏற்றிக்கொண்டு சென்னை துறைமுகத்திற்கு வந்து கொண்டிருந்த போது திருவொற்றியூர் விரைவு சாலையில் எல்லையம்மன் கோவில் கடற்கரை செக் போஸ்ட் அருகில் உள்ள சர்வீஸ் சாலையில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென கண்டெய்னர் லாரி சாலையில் இருக்கக்கூடிய சென்டர் மீடியத்தில் மோதி அதன் மீது ஏறியது. இதனால் கண்டெய்னர் லாரியின் முன்பக்க என்ஜின் முழுவதுமாக சேதம் அடைந்தது. வண்டி மோதியதும் சுதாரித்து கொண்ட ஓட்டுநர் சட்டென கீழே இறங்கியதால் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விபத்து ஏற்பட்டவுடன் டீசல் டேங்க் உடைந்து சாலையில் டீசல் ஆறாக ஓடியது. இதை கண்ட அருகில் இருந்தவர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து விபத்து ஏற்படாத வண்ணம் மண்ணை கொட்டினர். அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு விபத்து நடைபெற்ற நிலையில் ஐந்து கிரேன் வாகனங்களை வரவழைத்து கண்டெய்னர் லாரியை மூன்று மணி நேரத்திற்கு பிறகு போராடி சென்டர் மீடியத்திலிருந்து மீட்டனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. டிரைவர் தூக்க கலக்கத்தால் விபத்து ஏற்பட்டதா அல்லது கண்டெய்னர் லாரி டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதா என போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.